குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு இது மார்கழியின் 16ஆம் நாள். ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். இது நமது மார்கழியின் 16ஆம் நாள் கார்த்திகை விரதம். இந்த ஆண்டின் கடைசி நாள் முருகப்பெருமானோட அருளால் இந்த கார்த்திகை நிறைவடைகின்றது. நமக்கு நாளை புத்தாண்டு தினம், 2026இன் புத்தாண்டு தினம். அழகான புத்தாண்டு தினத்திற்கு 17ஆம் நாளாக நாம் வரவேற்கின்றோம் தனுர் மாதத்தை. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே இது 16ஆம் பாடல். திருப்பாவை திருவெம்பாவை. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்போனே, கொடித்தோன்றும் தோரணவாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் தென்னலே நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப்பாடுவான் வாயால் முன்ன முன்ன மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவை நீக்கேலோர் எம்பாவாய். இது 16வது பாடல். இது திருப்பாவை. திருவெம்பாவையில் 16வது பாடல். முன்னிக் கடலைச் சுருக்கி எழுந்துடையான் என்னை திகழ்ந்தெம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னிப் பொலிந்தெம்பிராட்டி திருவடிமேல் பொன்னஞ் சிலம்பிச் சிலம்பித் திருப்புருவம் என்னச் சிலைகுலவி நம்தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னியவள் நமக்கு முன்சுரக்கும் இன்னருளே என்னப் பொலியாய் மலையே மலையோர் எம்பாவாய். இது திருவெம்பாவை. திருவெம்பாவையினோட 16வது பாட்டு ரொம்ப அழகாக இருக்குது. 17வது பாட்டில் நமது புத்தாண்டு பிறக்கின்றது. நீங்கள்லாம் என்ன பண்ணீங்கன்றதை சொல்லுங்கள். நம்ம எப்பவும் போல் அரிசி, பருப்பு, கல்லுப்பு, மஞ்சள் வாங்கி வச்சுருப்போம். இல்லை வீட்டிலையே இருந்த பூ இருக்கிறத கூட எடுத்து சுவாமி முன்னாடி வச்சு நமக்கு இது பண்ணுங்க. எல்லாருக்கும் நம்ம நல்ல இது பண்ணுவோம். இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் தண்ணி வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கு தான் மோட்ரு ஓடுற சவுண்டு. மார்கழி 16. கிருத்திகை விரதம், கூர்ம துவாதசி, ஹரிவராயணம், நாளை பிரதோஷம். பிரதோஷத்தோட ஜனவரி 1 பிறக்கின்றது. பிரதோஷத்தோட ஜனவரி 1 பிறக்கிறது. அதற்கு மறுநாள் நடராஜர் அபிஷேகம், அதற்கு மறுநாள் ஆருத்ரா தரிசனம். இப்படி அழகாக வந்து கொண்டிருக்கிறது. நாம் சிவபெருமானை பிரதோஷத்தன்று நம் புத்தாண்டு பிறக்கின்ற பொழுது அன்றைக்கா சிவபுராணம் படிப்போம். எல்லாம் ரொம்ப சிறப்பாக பஜார்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊர்லெல்லாம் எப்படின்னு சொல்லுங்கள். வைகுண்ட ஏகாதசி பகல் 10 முடிந்து ராப்பத்து அழகாக நடந்து கொண்டிருக்கிறது. வைகுண்ட ஏகாதசி துவாதசி ஆரணை செய்கின்ற முறைகள். நீங்கள்லாம் எப்படி விரதம் இருந்தீங்க, கோயிலுக்கு போனீங்களா, என்ன ஏதுங்கிறத சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸ்ரீரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா, ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதா ஏன் மறந்தாய் ரங்கநாதா. எங்களுக்கு ஒரு நல்ல வழி இது பண்ணணும்னு நான் மனதார கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். உங்கள் பாதம் தொட்டு சரணம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நமது இந்த ஆண்டின் இறுதி நாளான இந்த நாட்களுக்கு விடை கொடுத்து, இந்த வருடத்திற்கு விடை கொடுத்து பிரதோஷம் சிவபெருமானின் அருளை இந்த 2025 விடை கொடுத்து 2026 மிக மகிழ்ச்சியோடு எதிர்கொள்வோம். நிச்சயம் நல்லது நடக்குன்ற நம்பிக்கையோடு நம்ம காத்திருப்போம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.